நீட்டை வந்ததோட ஒரே கையெழுத்துல போடுவோம். எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரை மதுரையில் வரலைங்கிறதுக்காக ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு துணை முதல்வர் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. என்ன ஆச்சு அதெல்லாம்? அவங்க சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு?
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இல்லை, இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மதுக்கடைகள், பார்கள், அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. எந்தெந்த வகையில வந்து போதை மாத்திரைகள்ல இருந்து கஞ்சாவில இருந்து டெய்லி எல்லாமே போய்கிட்டு இருக்கு. பள்ளிக்கூடத்துல இருந்து காலேஜில் இருந்து எல்லா இடங்களையும் யூனிவர்சிட்டிகள்ல இருந்து காவல்துறையிலிருந்து இன்னைக்கு கூட ஒரு காவல் அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு பாலியல் சீண்டல் காரணமாக. வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி அதிகம், வருமானம் இல்லை, அதிக அளவுல மக்கள் கஷ்டப்படக்கூடிய சூழல் இருக்கு. இப்ப இந்த சூழலுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த மக்கள் தான் காரணம். இவங்க வாக்களித்த முறை சரியில்லை. ஐயாயிரமோ ரெண்டாயிரமோ கொடுக்குறாங்க ஓட்டுக்கு அப்படின்னா பணத்தை வாங்கிட்டு வாக்களிக்கிறாங்க. நீட்டை வந்ததோட ஒரே கையெழுத்துல போடுவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரை மதுரையில வரலைங்கிறதுக்காக ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு துணை முதல்வர் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. என்ன ஆச்சு அதெல்லாம்? அவங்க சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு?
ஏன் மக்கள் வந்து ஓட்டு போடணும்? ஏன் மக்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க? மாற வேண்டியது மக்களா, ஆட்சியா, அரசா?
இந்தியாவிலே அதிக மின்சாரம் கட்டணம் கூடுதலாக உள்ளது தமிழகம் தான். அதே மாதிரி பால் விலை உயர்ந்திருக்கு, உணவு பண்டங்கள் அனைத்தும் விலைவாசி உயர்ந்திருக்கு, எதையுமே அவங்க குறைக்கிற மாதிரி இல்லை. அப்ப இது என்ன அரசு? யாருக்கான அரசு? இப்ப இருக்க இளைஞர்களுக்கு பெரும்பாலும் அரசியல்ல ஈடுபாடுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கிறது வருத்தமா இருக்கு. அரசியல் தான் தமிழகத்தினுடைய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. பணம் காசுகளை வாங்கிட்டு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் இப்ப இருக்கு. அது இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சோ எதை வச்சு சொல்றீங்க இன்றைய இளைஞர்கள் யாருமே வந்து அரசியல்ல சரியான வழியில போகலன்னு எதை வச்சு சொல்றீங்க?
இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நடிகர்கள் பின்னால போனா போதும், நடிகர் எப்படி ஒரு பெரிய மில்லியனர் ஆயிடுறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஒரு கற்பனையில இளைஞர்கள் இன்று வாழ்றதாகத்தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கு மக்களை இங்கிருந்து கம்ப்ளீட்டா சுரண்டி எடுக்கிறாங்க. இப்ப மு க Stalin அவர்கள் தலைமையிலான ஆட்சியில தான் அவர் மயன், இனி அவர் பேரன், இவங்க எல்லாருக்கும் நாங்க வேலை செய்ய ரெடின்னு சொல்லிட்டு துரைமுருகனே சொல்றாரு. அதே மாதிரி கே என் நேரே சொல்றாரு, அவர் பேரனை வச்சா கூட நாங்க அவங்களுக்கு வேலை செய்ய ரெடின்னு சொல்றாங்க.
Newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் நிறுவன தலைவர் அமீருல் மில்லத் sheik dawood ஐயா அவர்களிடம் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை மாதிரி ஆட்கள் வந்து அரசியல்ல நிறைய விஷயங்கள், மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கீங்க. அது போல வந்துட்டு தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியோட தலைவர், நிறுவன தலைவரா இருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியலில் இருக்கேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, கலைஞர், இப்படி அண்ணா, கன்னியத்தென்றல் காயிதே மில்லத், இவங்க எல்லாரோட அரசியல் சூழல்களையும் பார்த்துருக்கேன், எல்லாரோடையும் பயணம் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற அரசியல் மாற்றத்தை, இப்போ வர்ற இளைஞர்கள் மத்தியில் வர்ற அரசியல் மாற்றத்தையும் பார்க்குறேன். இப்போ இருக்க இளைஞர்களுக்கு பெரும்பாலும் அரசியலில் ஈடுபாடுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறது வருத்தமாக இருக்குது. அரசியல் தான் முழுக்க முழுக்க நம்மளுடைய முன்னேற்றத்தை, இளைஞர்களுடைய முன்னேற்றத்தையும் மக்களுடைய முன்னேற்றத்தையும் தமிழகத்தினுடைய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. அந்த அரசியலில் ஈடுபடுறதுக்கு இளைஞர்களும் இளம் பெண்களும் வந்து சரியாக இல்லையோ அப்படிங்கிற என்னுடைய கருத்து இப்போ இருக்குமா. ஏன்னா அவங்க சரியாக ஈடுபட்டால் சரியான ஒரு அரசாட்சி கொடுக்கக்கூடியவங்க, மக்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு அரசை கொண்டு வர முடியும். அப்படி இல்லாதவர்களுக்கு பணம் காசுகளை வாங்கிட்டு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ இருக்கு. அது இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா கருத்து நீங்க சொல்றது சரியான கருத்து தான் ஐயா. சோ எதை வச்சு சொல்றீங்க இன்றைய இளைஞர்கள் யாருமே வந்து அரசியல்ல சரியான வழியில போகலன்னு எதை வச்சு சொல்றீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் வந்து இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு ஆட்சிக்கு வந்துட்டார், நடிகராக இருந்து ஆட்சிக்கு வந்துட்டார். அவருடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் மனங்களில் மறைந்தும் இன்று வரை மறையாமல் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நிறைய மக்களுக்காக செய்தவர். அதுபோல் புரட்சி தலைவி மாண்புமிகு மறைந்த முதல்வர் அம்மா அவர்கள், அவங்க பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான திட்டம், அதே மாதிரி பெண்கள் முன்னேற்றத்துக்கான திட்டங்கள், இப்படி மக்களை முன்னிறுத்தி எல்லா திட்டங்களையும், அதாவது பிள்ளைகள் படிக்கிறதுக்கு எல்லா திட்டங்களும், மடிக்கணினியிலிருந்து மிதிவண்டியிலிருந்து செருப்புலேருந்து இப்படி எல்லாமே கொடுப்பாங்க. அந்த நாடு தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களையும் நேசித்த தலைவர்கள். நீங்கள் அந்த தலைவர்களோட பயணம் பண்ணுறதுக்கு இளைஞர்கள் சரியாக வந்திருக்காங்களான்னா இல்லை. இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நடிகர்கள் பின்னால் போனால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. நடிகர்களை பார்த்து அதே மாதிரி ஒரு சினிமாவில் ஒரு நடிகர் எப்படி ஒரு பெரிய மில்லியனர் ஆயிடுறாரு, பெரிய நிலைக்கு வந்துடுறாரு, அமைச்சர் ஆயிடுறாரு, முதல்வர் ஆயிடுறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஒரு கற்பனையில் இளைஞர்கள் இன்று வாழ்றதாகத்தான் நான் நினைக்கிறேன். அவங்க மத்தியில் மாற்றம் வரணும் ஒன்று. இன்னொன்று, இப்போ வந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, பெரிய விலைவாசி வந்து அதிகமாக இருக்குது, வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி அதிகம், வருமானம் இல்லை, அதிக அளவில் மக்கள் கஷ்டப்படக்கூடிய சூழல் இருக்குது.
இப்போ இந்த சூழலுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த மக்கள் தான் காரணம். இவங்க வாக்களித்த முறை சரியில்லை. ஐயாயிரமோ ரெண்டாயிரமோ கொடுக்குறாங்க ஓட்டுக்கு அப்படின்னா பணத்தை வாங்கிட்டு வாக்களிக்கிறாங்க.
ஐயா, யாரு கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க? ஐயாயிரம் ரெண்டாயிரம் யாரு கொடுக்குறாங்க?
இப்போ டிஎம்கே ஆட்சி நீங்கள் எடுத்துக்கங்க, நாலு ஆண்டுகளாக டிஎம்கே ஆட்சி. இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வந்ததுமே முதல்ல கையெழுத்து மதுவை ஒழிப்போம் ஒழிப்போம்னு போட்டாங்க. மதுவை ஒழிக்கவே இல்லை. இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மதுக்கடைகள், பார்கள், அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தெந்த வகையில் வந்து போதை மாத்திரைகள்லேருந்து கஞ்சாவிலேருந்து டெய்லி எல்லாமே போய்கிட்டு இருக்கு. அது மாத்திரமல்ல, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கான்னா பள்ளிக்கூடத்தில் இருந்து காலேஜில் இருந்து எல்லா இடங்களையும் யூனிவர்சிட்டியில இருந்து காவல்துறையிலிருந்து இன்னைக்கு கூட ஒரு காவல் அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. பாலியல் சீண்டல் காரணமாக கூட வேலை செய்கிறவங்கள பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் சீண்டல் மாணவிக்கு நடந்திருக்கு. அதுபோல் ஓடுற ட்ரெயினில் இருந்த ஒரு பெண்ணை வந்து கர்ப்பமாக இருந்த பெண்ணை பாலியல் சீண்டல் பண்ணி தள்ளி விட்டுருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. அப்போ இப்படிப்பட்ட ஆட்சியை யார் கொண்டு வந்தது? இங்கே இருக்க தமிழக மக்கள் தானே திமுகவுக்கு வாக்களிச்சாங்க. அப்போ இவங்க சொன்ன எல்லா வாக்குறுதிகளையும் எங்க நீட்டை வந்ததோட ஒரே கையெழுத்துல போடுவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னாங்க. அதே மாதிரி எய்ம்ஸ் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரை மதுரையில் வரலைங்கிறதுக்காக ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு துணை முதல்வர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். என்ன ஆச்சு அதெல்லாம்? இப்போ அவங்க சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு? அதே மாதிரி நாலு வழி சாலை நாங்கள் வந்தால் போட மாட்டேன்னாங்க. இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்கு அவங்களே நிலம் எடுக்க போகிறாங்க. அப்போ இவங்க சொன்ன வாக்குறுதி எல்லாம் என்ன ஆச்சு? அதே மாதிரி கனிமொழி அவர்கள் பேசும்போது சொன்னாங்க கடந்த முறை, இளம் விதவைகள் நிறைந்த மாநிலம் தமிழமாக தமிழகமாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மதுவினால தான். நாங்கள் வந்தால் ஒரே கையெழுத்தில் அதை நிப்பாட்டுவோண்டாங்க. மது ஆலைகளை தமிழகத்தில் அதிகமாக நடத்துறதே திமுகவை சார்ந்தவர்கள் அஞ்சு பேர் மது ஆலைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அவங்க பேர்ல தான் இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக அந்த ஓனர்கள் பூராம எல்லாருக்குமே தெரியும். தமிழக மக்கள் கண்டிப்பா திமுகவுடைய எம்பி, திமுகவுடைய ஆளுங்க அவங்கவுங்க பேர்களில் தான் அந்த மது ஆலைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
திமுக அமைச்சர்கள் பேர்ல இருக்கு.
எதையுமே ஏன் நிறுத்தலை? எதையுமே ஏன் செய்யலை? ஏன் விலைவாசியை குறைக்கலை? இவங்க வந்ததுக்கப்புறம் மின்சாரம் வந்து அதிக அளவு மின்சார கட்டணம் மூணு தடவை நாலு தடவை கூட்டியிருக்காங்க. இந்தியாவிலே அதிக மின்சாரம் கட்டணம் கூடுதலாக உள்ளது தமிழகம்தான். அதே மாதிரி பால் விலை உயர்ந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் எல்லா விலைகளும், அதாவது உணவு பண்டங்கள் அனைத்தும் விலைவாசி உயர்ந்திருக்கு. எதையுமே அவங்க குறைக்கிற மாதிரி இல்லை. அப்போ இது என்ன அரசு? யாருக்கான அரசு? அதே மாதிரி கல்வியில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கல்வியில் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எல்லாத்துலேயுமே ஊழல் இருக்கு. நாலாயிரம் ப்ரொஃபஸர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு போட வேண்டியது காலி இடம் இருக்கு, போடலை. அதே மாதிரி யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலர்களை போடுறதுக்கு போட முடியாமல் இருக்கு, கவர்னரோட பிரச்சனை. இப்படி எல்லா வகையிலும் தமிழகம் வந்து இருண்ட தமிழகமாக இருக்கு நாலாண்டுல. அதை போல இவங்க இந்த விலைவாசி,
அப்ப அவங்க ஆட்சியில வந்துட்டு இருண்ட தமிழமா தான் இருக்கு.
ஆமா, அவங்க அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
அதே மாதிரி இவங்க வரியா போட்டதுல ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடி அதிகமாக வந்திருக்கு முன்னாள் அதிமுக ஆட்சிக்கும். இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் நாலு லட்சம் கோடி, இந்த நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதை போல வரி வருமானத்துல ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடி வரி வருமானம் அதிகம் பண்ணியிருக்காங்க. இந்த பணங்கள் எல்லாம் யாருக்கு போய் சேருது, எங்கே போய் சேருது, எங்கே இவங்க அதை செலவு பண்ணியிருக்காங்கிறதே யாருக்கும் தெரியல. அப்ப இந்த நிலை நீடிச்சால் தமிழகத்துல மனிதர்கள் வாழ முடியாத சூழல், மக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்படுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுல வந்து மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யார் சரியான ஆட்சியை கொடுப்பாங்க, யார் மக்கள் ஆட்சியை கொடுக்கக்கூடியவங்கிறத பார்த்து வாக்களிக்கணும்.
கண்டிப்பா ஐயா. இந்த வேங்கை வயல் பிரச்சனை இப்ப வந்தது, தண்ணியில மலம் கலந்த நீரை குடிச்சனால கடைசி பார்த்தா அந்த இதுல வந்துட்டு கலந்தவங்க இவங்க தான் சொல்லிட்டு ஆஹ் பிற்படுத்தப்பட்டவர் அவங்கள வந்துட்டு தலித் இனத்தவர் வந்து புடிச்சிட்டு போனாங்க. அதுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து சிபிஐ வச்சு இது பண்ணணும்னு சொல்லி ஒரு விசாரணை கூட்டணியில இருக்கவங்களே வந்துட்டு அவங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுல நீங்க ஒரு விஷயத்தை தெரியுங்க, அந்த பட்டியலின மக்கள், ஆமா, அவங்களே வந்து அவங்க குடிநீர்ல மலம் கலப்பாங்களா முதல்ல?
ஆமா, கண்டிப்பா.
அவங்க குடிக்கக்கூடிய நீர் அவங்களுக்கானது, தண்ணீர் தொட்டி, அதுல ஏறி மலத்தை அவங்க கலப்பாங்களா? முதல்ல சொன்னாங்க வேற வேற ஆளுண்டு, அப்புறம் அதை சரியாவே செய்யலை, அப்புறம் சிபிசிஐடி கொண்டு போனாங்க, இப்போ சிபிஐ விசாரிக்கணுங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ இது என்ன காரணம்? எப்போ பார்த்தாலும் பட்டியலின மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை பலியிடுவது திமுக அரசனுடைய வாடிக்கையாக இருக்கு.
சரி, அவ அப்ப ஏன் அவங்களுக்கு தெரியல அந்த கூட்டணியிலே ஏன் இருக்கணும்?
அப்போ அவர் திருமாவளவன் அந்த கூட்டணியில் இல்லாமல் இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு யார் ஓட்டு போடுவா? அவர் தனிச்சு நின்று ஜெயிக்க முடியுமா?
முடியாது.
அப்போ தனிச்சு நின்று ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால தானே கூட்டணி. அவர் கடந்த முறை வைகோ திமுகவை திட்டாத அளவுக்கு அந்த அளவுக்கு திட்டியிருக்கார் வைகோ. அவர் போய் அவங்க கூட்டணியில் இருக்கார், திருமாவளவனும் அவங்க கூட்டணியில் இருக்கார், எல்லாருமே அவங்க கூட்டணியில். என்ன காரணம்? ஒரு ஒரு சீட்டுமா, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அவங்க அங்கே போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சுயமரியாதைங்கிறதே கொஞ்சம் கூட இல்லைம்மா. சுயமரியாதை இருந்திருந்தா இவங்க அந்த கூட்டணியில் இருப்பாங்களா? சரி, இவர் போய் இப்போ வேங்க வயல் சம்பவத்துக்கு இவர் போய் சொல்லியிருக்காரு சிபிஐ என்கொயரி. சிபிஐ என்கொயரியை சரியாக நடத்தி அதுக்கு சரின்னு கண்டுபிடிச்சிருவாங்களா? சரி, அதெல்லாம் போகட்டும். அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்த பாலியல் சீண்டல்ல மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டு விசாரிக்க சொன்னாங்க. அவங்களுக்கு மேலே ஒரு சூப்பர்வைசராக இருந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எனக்கு இந்த வேலையே வேணாண்டு அவர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டே போயிட்டார். அந்த விசாரணை என்னாச்சு? அப்போ திமுகவை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு அழுகி போச்சுமா, சீரழிஞ்சு போச்சு.
சோ எல்லாம் அவங்க அவங்க போடுற திட்டம், அவங்க போடும் நாடகம்னு சொல்றீங்களா?
ஆமா, முழுக்க முழுக்க தமிழக மக்களுக்கு எதிரான நிலையில உள்ளது திமுக அரசு. அவங்க ஒரு குடும்பம், அந்த ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கு மக்களை இங்கிருந்து கம்ப்ளீட்டா சுரண்டி எடுக்கிறாங்க. ஒரு இது மாத்திரம் இல்லை, எல்லா வகையிலும் தொழில்துறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா தொழில்துறையும் அவங்க கண்ட்ரோலில் இருக்கு. சினிமாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இல்லாமல் நீங்க யாரும் சினிமா எடுக்க முடியாது.
அப்போ இப்படி எல்லாத்தையுமே அவங்க ஒரு குடும்பத்தினுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ இந்த ஒரு குடும்ப ஆட்சி இந்த தமிழகத்தில் இருக்கிற ஆறு, அதாவது வந்து எட்டு கோடி தமிழர்கள்னா அதில் ஆறே முக்கால் கோடி தமிழர்கள் இப்போ வாக்காளர்களாக இருக்கும். இந்த ஆறே முக்கால் கோடி தமிழர்கள் ஓட்டு போட்டு இவங்களுக்கு வேலை செய்கிற அடிமைகளாக இருக்கான். திமுகவுக்கு வேலை செய்ய அடிமைகளாக இருக்கிறோம். அண்ணா இருக்கும்போது இது இல்லைம்மா, எம்ஜிஆர் இருக்கும்போது இது இல்லை, புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது இந்த நிலை கிடையாது. திமுகவினுடைய இப்போ மு க Stalin அவர்கள் தலைமையிலான ஆட்சியில தான் அவர் மயன், இனி அவர் பேரன், இவங்க எல்லாருக்கும் நாங்கள் வேலை செய்ய ரெடின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகி துரைமுருகனே சொல்கிறாரு, அதே மாதிரி கே என் நேரே சொல்கிறாரு, அவர் பேரனை வச்சா கூட நாங்கள் அவங்களுக்கு வேலை செய்ய ரெடின்னு சொல்கிறாங்கம்மா.
ரெடின்னு சொல்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அப்போ இந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு, இந்த மாதிரி அடிமைத்தனம், திமுகவில் இருக்கிற மாதிரி ஒரு அடிமைத்தனம், ஜனநாயக நாடுன்னு நம்ம சொல்கிறோம். இது ஜனநாயக நாடு இல்லைம்மா, பணநாயக நாடு. ரெண்டாவது வந்து திமுகவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நிலை தான் இங்கே இருக்கு.
கண்டிப்பா. ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் முடிஞ்சு இப்பதான் ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. செந்தமிழன் சீமான் அவர்கள் இருபத்தைஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ஸோ அங்கேயும் திமுக தான் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க அதை?
இப்போ யாருமே இங்கே போட்டி போடலையம்மா. இப்போ திமுகவை பொறுத்தவரை நீங்கள் இதை வந்து கேட்குறீங்க, இது நகை நகைச்சுவைக்கு உள்ளான ஒரு நிகழ்வு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மக்களையும் ஆடு மாடை கொண்டு போய் பட்டியலில் அடைக்கிற மாதிரி பட்டியலில் அடைச்சி வச்சுருவாங்க. காலையிலே கூட்டி போய் அடைச்சி வச்சுருவாங்க. நைட்டு யாருமே பிரச்சாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்கள வீட்டில் கொண்டாந்து விடுவாங்க. மூணு வேளை சாப்பாடு, சினிமா. ராத்திரி ஒம்பது பத்து மணிக்கு மேலே நாங்கள்லாம் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் கொண்டாந்து விடுவாங்க. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீ யாரும் போய் வாக்கு சேகரிக்கலாம் முடியாது. பட்டியலில் கொண்டு அடைச்சிருவாங்க. எங்கே எங்கேயோ அவுட்டரில் பட்டியலில் கொண்டு எல்லா மக்களையும் அடைச்சி சாப்பாடு, சினிமா எல்லாம் கொடுப்பாங்க. டெய்லி போகும்போது வீட்டில் கொண்டு விடும்போது ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் கையில் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல், இந்த மாதிரி ஒரு தேர்தல் நிலவரம் இருக்குன்னு சொல்லித்தான் இந்த தடவை நடந்த இடைத்தேர்தலில் எதிர்கட்சிகள் எதுக்குமே கலந்துக்கல. அதிமுக கலந்துக்கல, பிஜேபி கலந்துக்கல, எந்த ரெகக்னைஸ்டு கட்சியோ ரெஜிஸ்டர்டு பார்ட்டியோ யாருமே கலந்துக்கல. ஒன்லி ஒரு சீமான் மாத்திரம்தான் நின்றுருக்காரு. அவங்களே விளையாடி அவங்களே ஆளுங்களை எல்லாத்தையும் கூட்டி உட்கார வச்சு அவங்களே கோல் போட்டுட்டு அவங்களே நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பெரிய நகைச்சுவைமா இதெல்லாம்.
ஐயா, நீங்க சொன்னது ஓகே தான். இப்போ வந்துட்டு பணம் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுத்துதான் ஓட்டு வாங்குறாங்க. ஏன் மக்கள் வந்து ஓட்டு போடணும்? ஏன் மக்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க? மாற வேண்டியது மக்களா, ஆட்சியா, அரசா?
மக்கள் இன்றைய தமிழக நிலையில ரொம்ப என்ன சொல்றதுன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கம்மா. அப்போ இந்த மக்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேட்குற மக்கள்லாம் எங்கள்கிட்ட அடித்த பணத்தை தானே கொடுக்குறாங்க, கொடுக்கும்போது நாங்கள் வாங்கிக்கிறோம்.
அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்காக நாலு வருஷத்துக்கு ஒருக்காக தேர்தல் வந்ததுன்னா, இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, இல்லை முழு தேர்தல் வந்தாலும் எங்கள் பணத்தை தானே அவன் அப்பா வீட்டு சொத்தையாக கொடுக்குறான், எங்கள் பணத்தை தானே எங்களுக்கு திருப்பி கொடுக்குறான். ஐயாயிரமா பத்தாயிரமா அதை நாங்கள் வாங்கிக்கிறோம், வாங்கிட்டு ஓடும். இப்போ வாங்காமல் இருந்தாலுமே அவன் வந்து யாராவது ஒருத்தன் நீங்கள் வந்து நிற்கிறதுல வந்து ஐம்பது பேர் ஓட்டு போட்டு ஐம்பது பேர் ஓட்டு போடலைன்றாலும் அந்த ஐம்பது பேரில் யார் அதிகம் ஓட்டு வாங்கியிருக்கானோ அவன் வரப்போகிறான். அப்போ அதுக்காக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏழை எளிய மக்கள் கொடுக்குற காசை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டுவோம். இந்த மனோநிலை மாறணுங்கிறதுக்காகத்தான் படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் இதில் மாற்றத்தை கொண்டு வரணும். அவங்க தாய் தகப்பன்களுக்கு சொல்லணும், இது வந்து கூடாது, இது ஜனநாயக நாடு, நீங்கள் வந்து ஐயாயிரம் நாலாயிரத்துக்கு விற்றுட்டு வருஷம் முழுவதும் வரியாக கட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஜிஎஸ்டியில் நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து பல்லு விளக்குறதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நீங்கள் ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் போகிற வழியில் வர்ற வழியில் பெட்ரோலில் டீசலில் எல்லாத்துலேயுமே கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது மாதிரி சாப்பிட்ற அரிசி கிரிசி எல்லாத்துலேயுமே கட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட அவங்க சுரண்டி எடுத்து எந்த நலத்திட்டங்களை செஞ்சுருக்கிறாங்க, எந்த வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, எந்த பெரிய இப்போ இந்த நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, இந்த நாலு லட்சம் கோடியில் எந்த கம்பெனிக்கு முதலீடு பண்ணியிருக்காங்க, எதை செஞ்சுருக்கிறாங்க, எதுவுமே செய்யலை, எதுலேயுமே முதலீடு பண்ணலை. அப்போ என்னமே நடக்கலை. இப்போ மின்சாரம் என்பது ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடி மின்சாரத்துறையில் மாத்திரம் உங்களுக்கு கடன் இருக்கு. இந்த ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடிக்கு வட்டியே இவங்க கட்ட முடியாது. அப்போ மின்சாரத்தினுடைய கட்டணத்தை கூட்டிக்கிட்டே போகிறாங்க, எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா மின்சாரத்துறையில் தொடர்ந்து ஊழல், நிலக்கரியில் ஊழல், தயார் பண்ணுற இடத்துல ஊழல், வாங்குற இடத்துல ஊழல், மின்சாரத்தை வாங்குற இடத்துல ஊழல், இப்படி எல்லா பக்கமுமே ஊழல். சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சிருக்கவரே நான் பத்தாயிரம் நாலாயிரம் பத்தாயிரம் மின்சார கட்டணம் மாதத்துக்கு கட்ட வேண்டியிருக்கு, அவருக்கு வருமானமே அவ்வளோ இருக்காது. அப்போ இந்த நிலை தமிழகத்தில் நீடிச்சா இன்னைக்கு க டீயினுடைய விலை ஒரு டீ பதினஞ்சு ரூபாம்மா. இன்னைக்கு ஒரு டீ கடையில் போய் நீங்கள் டீ குடிச்சா ஒரு டீ பதினஞ்சு ரூபா. காலையில் ஒரு டீ, சாயங்காலம் ஒரு டீயாவது குடிப்பீங்க. அந்த ரெண்டு டீக்கு முப்பது ரூபா உங்களுக்கு வேணும். அம்மா உணவகம் இருக்கும்போது அஞ்சு ரூபாயில சாப்பிட முடிஞ்சுச்சு, இப்போ சாப்பிட முடியுமா? ஆ அப்போ இந்த நிலைகளையெல்லாம் மக்களை உணர்ந்து செயல்படலை, மக்களுக்கான செயல்பாடாக திமுக அரசு இல்லை. திமுக அரசு மாறி அண்ணா திமுக அரசு ஆட்சிக்கு வந்தால் மாற்றங்கள் வருங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. இப்ப நீங்க ஏடிஎம்கே வரணும்னு சொல்லிட்டீங்கய்யா. எல்லாரும் எல்லாரும் மத்தியிலும் ஒரு பேச்சு இருக்கு, ஏடிஎம்கே வந்து சிதறி சிதறி கிடக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் இல்ல. ஒரு பக்கம் இபிஎஸ் அவர்கள், ஒரு பக்கம் ஓபிஎஸ் அவர்கள், அந்த நிலைப்பாட்டுல இருக்கு. கட்சி சின்னம் இது வரைக்குமே என்னோடது உன்னோடதுன்னு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. கட்சி சின்னம் யாரோடது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியில இன்னைக்கு வரைக்குமே அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. சோ அந்த நிலைப்பாட்டுல ஏடிஎம்கே எப்படி ஸ்ட்ராங்கா வர முடியும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களத்துல வந்து ஏடிஎம்கே வந்துட்டு ஒரு சூடான இடத்துல வந்துட்டு ஸ்ட்ராங்கான நிலைப்பாட்டுல நிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து மக்கள் மத்தியில் பரப்பப்படுறது. இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சு இருக்கே, இது வந்து மக்கள் மத்தியில் திமுக போன்ற மீடியாக்கள் மூலமாக பரப்பப்படுறது. இப்போ இருக்கிற மீடியாவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவாத மேடை அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய நடத்துவாங்க. சேட்டலைட் மீடியாவிலேருந்து எல்லா மீடியாவிலையும் நீங்கள் வலைதளங்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஆளுகின்ற அரசு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்கள எதிர்த்து யாரும் பேச முடியாது. ஏன்னா எதிர்த்து பேசுனவங்க எத்தனை பேர் குண்டாஸில் உள்ளே போயிருக்காங்க, ஜெயிலுக்கு உண்டா போயிருக்காங்க, எவ்வளவு கேஸ் இருக்குது. எல்லாரும் யார் யாரெல்லாம் திமுகவை எதிர்த்து யார் பேசினாலும் எல்லா மீடியாவும் மூடிடுவாங்க, இல்லைன்னா அவர் ஜெயிலுக்கு போயிடுவார், குண்டாஸில் போயிடுவார். அப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது ஒரு நிலையான ஆட்சி. இப்போ அதிமுகவை பொறுத்தவரை அவங்க வந்து புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க மறைவுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தது. இப்போ டிடிவி தினகரன் வெளியே வந்தார், தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் என்ன ஆனார்? அதே மாதிரி சசிகலா அம்மா வெளியே வந்தாங்க, அவங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு போனாங்க, வந்தாங்க, இதை செய்வோம் அப்படின்னாங்க, அவங்க ஒன்றும் முடியலை. ஓபிஎஸ் அது மாதிரி வந்தார், அவர் ஒன்றும் முடியலை. இபிஎஸ் மாத்திரம் தானே இப்போ இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர்கிட்ட தானே ரெட்டையில இருக்கு. கடந்த முறை எலெக்ஷனில் ரெட்டையிலையில் தானே அவர் போட்டிட்டார், பாராளுமன்ற தேர்தலில் ரெட்டையில தானே அவங்க தானே போட்டிட்டாங்க. இப்போவும் ரெட்டையிலையில் தானே இருக்காங்க, ரெட்டையிலையில் தானே அவங்களுக்கு இருக்கு. ஒரு கேஸு வந்து தள்ளுபடி ஆயிருக்கு. எப்படி தள்ளுபடி ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் கமிஷனுக்கு இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையாங்கிறது தான் அந்த கேஸினுடைய நிலைப்பாடு.
ஆமா,
அந்த இது வந்து தேர்தல் கமிஷனுக்கு அந்த உரிமை இல்லை அப்படிங்கிறத ஏடிஎம்கேலேருந்து சொல்கிறாங்க. அப்போ முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு உரிமையியல் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ முதல்ல தேர்தல் கமிஷன் அதை தெரியட்டும், தெரிஞ்சுட்டு அதிகமாக உறுப்பினர்கள் இருக்கிறதும், அதிகமாக தொண்டர்கள் இருக்கிறதும், அதிகமாக மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறதும், அதிகமாக செயற்குழு உறுப்பினர்கள் இருக்கிறதும் அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையிலான இடத்துல தான் இருக்கு. அப்போ அவங்களுக்கு தான் அதை கொடுத்துருக்காங்க. அதனால அது வலுவாக இருக்குது, அந்த அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை உடைக்கணுங்கிறதுக்காக பல பேர் எடுக்கிற முயற்சியில் இது ஒன்றுமா அது மாதிரி தான் இந்த பேச்சு போய்கிட்டு இருக்கு. அதனால் இது எடுபடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரட்டை இலை சின்னத்தில் எடப்பாடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி கண்டிப்பாக வருங்கிறதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா ஐயா. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க. இது போல மக்களுக்கு நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.